வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் Kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
Kalyanamalai சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம். குடும்பத்தில் அதிகம் பணம் செலவு செய்வது ஆண்களா பெண்களா?
Kalyanamalai தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே காலெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெருவிழாவிலே ஒரு திருவிழா கூட்டம் போல வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் முதலிலே வணங்கி மகிழ்வதிலே பெருமை அடைகிறேன். ஒரு பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதே பெரிய விஷயம். பையனுக்கு பொண்ணு தேடுறதை விட அவனே தேடிடுறான். ஆனால் ஆறு லட்சம் உண்மையிலே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், சாதாரண சரித்திரம் இல்லையா? கடவுள் ஸ்ரீமான் மோகன் ஐயா அவர்களையும் செயல் திலகம் மீராம்மா அவர்களையும் இதற்கென்றே அவதாரித்து வைத்திருக்கிறான். ஏறத்தாழ ஒரு நூற்றி பத்து திருக்கோயில்களுக்கு நான் கும்பாபிஷேக வர்ணனை பண்ணவன். அந்த வாயோடு அவர்களை வாழ்த்துகிறேன். இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய பரிபூர்ணமான வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே பெருமை அடைகிறேன். அதை உலக நாடுகள் முழுவதும் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொன்றிலும் ஒரு புதுமையை செய்கின்ற அழகு இருக்கிறதே, அது ஒரு தனி அழகு. உலக சரித்திரத்தில் இந்திய திருநாட்டுக்குத்தான் சார் பெருமையே உண்டு அதிகமாக. வாழ்க்கையை பொறுத்தவரையில் சொல்கிறேன். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தையராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர். அந்த வார்த்தைகளை கவனிக்குங்க. எந்தையும் தாயும் எப்படி இருந்தாங்க? மகிழ்ந்து குலாவி. அந்த வார்த்தை தாங்க மிக மிக முக்கியம். மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. சொல்லப்போனால் நூறுரூபா சம்பாரித்தா ஆயிரம் ரூபாய் வாழ்க்கை வாழ்ந்தான். இப்போ ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், நூறுரூபா வாழ்க்கை கூட வாழலை. சப்ஜெக்டே அதானே. இந்த மாதிரிலாம் எங்களுக்கு யாரும் அந்த காலத்தில் வாய்ப்பு கொடுக்கலையா. இந்த மாதிரி அமைப்பு யாருக்குமே இளைஞர்களை தேடி கொடுக்கல. நாங்களெல்லாம் தேடி ஓடணும். சொல்லப்போனால் அப்படி நான் தேடி சென்ற காலத்தில் எனக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டு இன்றைக்கு இந்த மையத்தில் உட்கார வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த பெருமையே நான் வணங்குகிற என் குருநாதர் தமிழறிஞர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை அவருடைய பாத மலர்களுக்கு காணிக்கையாக்கி என் தலைப்புக்கு வர்றேன். குடும்பத்தில் அதிகமாக செலவு செய்பவர்கள் ஆண்களா பெண்களா?
சுற்றி எங்கே பார்த்தாலும் பெருமைக்குரியவர்கள், சிறப்புக்குரியவர்கள். மனிதனுக்கு அத்தியாவசியமானது மூணு: உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். மூணு தேவை. மூணையும் செலவு பண்ணாதான் சார் அடைய முடியும். அத்தியாவசிய செலவுன்னு இருக்குது, அனாவசிய செலவுன்னு இருக்குது, ரெண்டு இருக்குது. இன்னைக்கு இந்த மண்ணில் தர்மம் இருக்கிறது என்றால், அறம் இருக்கிறது என்றால், அதுக்கு தாய் என்ற ஸ்தானத்தில் இருக்கிற, சகோதரி என்ற ஸ்தானத்தில் இருக்கிற, தாரம் என்ற ஸ்தானத்தில் இருக்கிற பெண்களால் தான் அந்த தர்மமே வாழ்கிறது என்பதில் நம்பிக்கை உடையவன். ஒரு கேள்வி கேட்டோம்னா ஆன்சர் தெரிஞ்சாதான் சார் ஒரு பெண் எழுதும். தெரியாட்டாலும் பக்கம் பக்கமாக எழுதுகிறோம், நம்மளாக தான் இருக்கும். ஆமாம், கற்பனை குதிரையை தட்டி விட்டுருவோம். பூகம்பம் எப்படி வரும்னு கேட்டிருந்தான் சார், யாரும் எழுதலை. ஒரு பையன் மனசாட்சியே இல்லாமல் எழுதிக்கிறான் சார். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா புலவர் போய் விடுவார்னு எழுதினான் சார். நானே கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா அப்படி எழுதிக்கிறேன் சார்? அவன் ஓன்னு அழுதான் சார். இதை விட ஒரு உலகத்தில் மன்னிப்பு உண்டாடா? செஞ்ச தவறு கழற பத்தியா? நான் அதுக்கு அழுவலை, நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் இதை விட அவமானம் வேணும். நான் அவங்ககிட்ட கற்றுக்கிட்ட பாடம் என்ன தெரியுங்களா? தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள் மனமே, வாழ்க்கையில் நீ உயர்வாய். குடும்பமும் அப்படிதானுங்களே, தாக்குதல். எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளியா, கல்யாண மாலை நிகழ்ச்சியினுடைய மிகப்பெரிய கொடை என்ன தெரியுமா? ஆ? புகைக்கு செலவு செஞ்சா ஆண்கள், நகைக்கு செலவு செஞ்சா பெண்கள், புன்னகைக்கு செலவு செஞ்சா கல்யாண மாலை. எதை பார்த்தாலும் ரசிக்கணும் சார், எதை பார்த்தாலும். அதனால தான் பாட்டன் பாரதி கிட்ட பிடிச்ச வார்த்தை எனக்கு, எத்தனை கோடி இன்பமைத்தா எங்கள் இறைவா, எத்தனை கோடி. இப்போ நமக்கு வீடு அவசியம். நமக்கு மட்டும் இல்லை சார், பறவைகளுக்கு எடுத்துங்க, பறவைகளும் கட்டுது. பறவைகள் கட்டுவதற்கு கூடுன்னு பேரு, மனிதன் கட்டுவதற்கு வீடுன்னு பேரு. நான் கேட்குறேன், எல்லாரும் நம்மெல்லாம் கிராமத்துலேருந்து வந்திருப்போம் பல பேர். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் பனமலைப்பேட்டைன்னு கிராமத்திலிருந்து பிறந்த உழவன். தாளகிரி ஈஸ்வரர் எழுந்தருளிருக்கிற ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கோவிலுடைய ஒரு மலைக்கோயில் இருக்கிற ஊர் அது. தாளனால பனைன்னு பேர். எங்கள் பாட்டியை கேட்டேன், ஏமா அதுக்கு பனையுமே இன்னும் பேரும், பனை மரங்கள் அதிகமாக இருக்கிற ஊர்றான்னாங்க. அங்கே கண்டுபிடிச்ச ஒரு உண்மை என்ன தெரியுங்களா ஐயா? ஆண் பனைன்னு இருக்குது, பெண் பனைன்னு இருக்குது. இந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டுன்னு தெரியும், பார்த்துருக்கீங்களா? எந்த சிவில் இன்ஜினியராலும் அதை பிரிக்க முடியாது. அவர் கட்டுறது இருக்கட்டும்.
அதில் ஒன்று கூட அறுபடாமல் அதை பிரித்து எடுக்க முடியாது. என்ன அழகாக அந்த கூட்டை தயாரிச்சிருக்கு தெரியுமா? அது அதில் அதை விட பெரிய நுட்பம் பகவான் இறைவன் அவருடைய அதற்கு உள்ள எத்தனை ஞானத்தை வைத்திருக்கிறான்றது ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ஆண் பனையிலும் ஒரு கூடு கட்டும், பெண் பனையிலும் ஒரு கூடு கட்டும். பெண் பனையில் கட்டப்பட்ட கூட்டில் கணவனும் மனைவியுமாக ஜோடியாக இருக்கும். ஆண் பனையில் கட்டிய கூட்டில் தான் அந்த முட்டைகளை வச்சிருக்கும். ஏன் தெரியுமா? முட்டைகள் பொரித்து குஞ்சுகளாக வெளியிலே வருகிற போது அதற்கு பாதுகாப்பு இருக்கணும், ஆபத்து வரக்கூடாது என்பதற்காக ஆண் பனையில் எவனுமே ஏறமாட்டான். பெண் பனைன்னா நுங்கு வந்தால் ஏறுவான். அதனால் நமக்கு பாதிப்பு வருகிற போது பறந்து போய் விடலாம், நம்மை காப்பாற்றி கொள்ளலாம், பாவம் குஞ்சுகள் என்ன செய்யும் என்று முன்னேற்பாட்டோடு அதை பாதுகாக்கிற ஒரு வல்லமையை பெருமையை ஆண்டவன் அந்த பறவைக்குள்ளே கூட அந்த ஞானத்தை வைத்திருக்கிறான் என்றால் இதைவிட ஒரு அற்புதம், அதிசயம், ஆனந்தம் உலகத்தில் உண்டா? மகிழ்ச்சியாக இருக்கணும் சார். அந்த ரசனை என்பது நம்முடைய இன்னும் உற்சாகத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்களை தமிழில் ஒரு மொழியில் நம்ம மூணு வகையாக பிரிக்கணும். உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு பிரிக்கும்போது மெய்யெழுத்து மூணு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வல்லினம். வல்லினம் என்பது ஆணை குறிக்கக்கூடிய ஒரு அழகு. மெல்லினம் என்பது பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு அழகு. ஆணினம், வல்லினம், மெல்லினம். இப்போ நம்ம செலவினம்னு ஒன்றை வச்சுக்கிறோம். அவசியமானதுக்கு செலவு செஞ்சால் அது நியாயம், பலம். அனாவசியத்துக்கு பண்ணால் அது பலவீனம். குடும்பத்தில் அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவசிய செலவு நிறையா இருக்குது சார். கல்விக்கு செலவு பண்ணணும், வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு செலவு பண்ணணும், கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும், இல்லையா? கரண்ட் பில் கட்டுறதுக்கு செலவு பண்ணணும். எவ்வளவு எல்லாம் எத்தனை எத்தனை இருக்குது சார். அன்றைக்கி பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வந்து பையன் கேட்குறாரு, அப்பா இன்றைக்கி என்ன தெரியுமாடான்னு. காதலர் தினம்னா செவிலே விட்டார். கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு லாஸ்ட் டேட்ரா அன்றைக்கி. ஏன்னா அப்பங்கவலை கரண்ட் பில்லு, அவங்கவலை காதலர் தினம். இதே தாம்பரத்தில் ஒரு பகுதியில் ஒரு பெரியவரை பார்த்தாலே ஊரே பயப்படும் சார். ஏடா கூடமாக பேசுவார். அந்த ஆளை பார்க்கறதுக்கு பயந்து ஓடிவிடுவான் எல்லாம். ஆனால் அன்றைக்கி அவர் தலையை எடுத்து டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சுங்கிறாரு. இப்போ எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் அப்படி கிராஸ் பண்ணி போனால் அவனை கூப்பிட்டாரு. என்னடா படிக்கிற? எயித்து படிக்கிறேன். என்ன மார்க்? ஸ்கூல்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு. ஓ, அவ்வளோ பெரிய அறிவாளியா? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு பார்ப்போம் உட்காரு. கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போகிறேன், எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுது அது. ஏன் ஏஜ் என்ன சொல்லு? இதுக்கு என்ன சம்மந்தங்குது? அந்த பையன் பார்த்தான் சார், ரெண்டு நிமிஷம் மனக்கணக்கு போட்ட மாதிரி போட்டு எக்ஸாக்ட்லி உங்களுக்கு அறுபது அங்கிள் அறுபதுன்னா கட்டி பிடிச்சிக்கினா சார். எப்பட்றா கண்ணு கண்டுபிடிச்சேன், எனக்கு உண்மையிலேயே அறுபது தாண்டான்னாரு. எப்பட்றா எப்பட்றான்னாரு. அதான் ஒன்றும் இல்லை அங்கிள், எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், ஏடா கூடமாக பேசுவான். அவனை நாங்கள் எல்லாரும் அரக்கு இருக்குன்னு கூப்பிடுவோம். அவனுக்கு முப்பது.
பிரமாதமான பேச்சாளர்கள் இவங்கெல்லாம். நான் நிறைய பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க, சன் டிவிலையும் பார்த்துருப்பீங்க, இந்த பிள்ளைகளையும் நிறையா பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஆண்களேன்னு பேசுகிறாங்க, இவங்க எல்லாம் பெண்களேன்னு பேசுகிறாங்க. திரு ராகவேந்திரன் எம்இ பட்டதாரி, விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சிலே வெற்றியாளராக தேர்வு செய்யப்பெற்றவர், அருமையான பேச்சாளர். அவர் இப்போ பெண்களே தான் அதிகமாக செலவு பண்ணுறாங்கன்னு சொல்ல வர்றார்.